ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீக்கங்காயில் எப்பவும் கூட்டு பொரியல் தான் செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்டஃப்டு பீக்கங்காய் செய்யலாம். அதுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பீக்கங்காய் எடுத்து நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி சாரில் ஒரு கப்பு வேர்க்கடலை வறுத்துட்டு சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு மிக்ஸி சாரில் ரெண்டு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச வேர்க்கடலை பவுட்ரு, அதுக்கப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மசாலா மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை பீக்கங்காய் எடுத்து பீக்கங்காயில் கட் பண்ணிவிட்டு உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்படி எல்லா பீக்கங்காயும் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அது கூட ஒரு ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. கூடவே வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இப்போது மிச்சம் வச்ச மசாலா இருக்கும், அதை சேர்த்து நல்லா லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ பீக்கங்காய் எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. சூப்பரான ஸ்டஃப்டு பீக்கங்காய் ரெடி ஆயிடுச்சு. சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சூப்பரான காம்பினேஷன். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.